விசுவாசிகளுக்கு இருக்கிறது. அவங்கள வச்சு நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, நடந்தது, இப்போதும் நடந்துகிட்டு தான் இருக்கு. இப்போதும் பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஹைர், அருமையானவர்களே, அப்படி ஒரு தூக்கத்திலிருந்து அவர்கள் காலை விழித்ததற்கு பிறகு அவங்களுடைய இதயத்தில் இருந்த அச்சத்தை எல்லாம் நாம் போக்கி விட்டோம் என்கிறார் அல்லாஹ். ஒன்றும் கிடையாது. அல்லாஹ்வுடைய சமூகத்தில் ஆஜராயிட்டு வந்துட்டாங்க, இனி அச்சமாவது பயமாவது ஒன்றும் கிடையாது. அவங்களுடைய எதிரிகள் எல்லாம் துச்சமாக அவங்களுடைய கண்ணில் பட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாளைக்கு முன்பாகவே இவங்கெல்லாம் வந்து இறங்கின உடனே சில சஹாபிகளை அழைச்சிட்டு வந்து அந்த களத்தை ஒரு பார்வை பார்க்குறாங்க. எப்படி அந்த வியூகளை அமைச்சு நிற்கணும். ஏண்டா இந்த அணிவகுத்து நிற்பது என்பது அரபு கட்டத்தில் கிடையாது. சும்மா போய் அடிக்கிறது உள்றது, கை கண்ட மாதிரிக்கு அடிக்கிறதும் வெட்டுறதும் சத்தம் போடுறதும், இதுதான் அந்த சண்டைகள் நடந்து கொண்டிருந்தது. இந்த அணிவகுத்து சஃப்புகளை அணிவகுத்து முறையாக தாக்குவது கொள்வது என்பதெல்லாம் அந்த அரபுகள்கிட்ட இல்லை. இன்னும் சொல்ல போனா அந்த காலத்துல யார் யுத்தம் நடத்தினாலும் அப்படி ஒரு முறை இல்லை. யுத்தம் நடத்துவதற்கான ஒரு அழகான முறை, யுத்தமாக இருந்தாலும் கூட எப்படி நடக்க வேண்டும், எப்படி நீங்க செயல்படணும் என்ற ஒரு முறையை கொண்டு வந்தவர்கள் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஃப்புகளாக அனுப்பிச்சாங்க. முன்னணி, பின்னணி, இறுதி அணி, வலப்பக்க அணி, இடப்பக்க அணி என்ற அந்த இருக்கும் சஹாபிகளை பிரிச்சு வச்சாங்க. இப்படி இந்த லைன்ல நீங்க நிக்கணும், இந்த லைன்ல நிக்கணும், இந்த லைனை விட்டு நீங்க எங்க வரக்கூடாது என்றெல்லாம் பிரித்து வைத்து அந்த ஒழுங்குமுறையை பத்ரு களத்திலே என்ன செஞ்சாங்க, அறிமுகப்படுத்துறாங்க. யுத்த களத்தில் எப்படி நீங்க என்ன செய்ய நிக்கணும் அப்படின்ட்டு. இன்றைக்கு அதெல்லாம் பின்பற்றப்படுகிற ராணுவ வீரர்களை பார்த்தா அப்படி போகும்போது நம்ம தான் ரஃப் ரைட் போட்டுக்கிட்டு என்ன செய்வாங்க, அணிவகுத்து போறதை நம்ம பார்க்கிறோம். இதை முதலாவது ஏற்படுத்தியது கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். முதலாவது அந்த வரிசை சஃப்புங்கிறதை ஏற்படுத்தி தந்தது அவர்கள் தான். இதற்கு முன்பாக இன்னொரு செய்தியை நான் சொல்லிடுறேன். இந்த யுத்த களத்தினுடைய நெறிமுறைகளை பற்றி பேசும் பொழுது, இஸ்லாம் ஒன்றும் யுத்தத்தை விரும்பவும் இல்லை, இஸ்லாம் அது வலியுறுத்தவும் இல்லை. யுத்தம் அனைத்துமே இஸ்லாத்தின் மீது திணிக்கப்பட்டது. இஸ்லாத்தின் மீது யுத்தம் திணிக்கப்பட்டிருக்கு. நாம ஏற்கனவே இதுக்குண்டான காரணத்தை சொன்னோம். எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறார்கள் முஸ்லீம்கள், அடிமைகள் எல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறாங்க, பெண்கள் எவ்வளவு நிர்வாணப்படுத்தப்பட்டு கேவலப்படுத்தப்பட்டார்கள், கொலை செய்யப்பட்டார்கள் என்பதையெல்லாம் சொன்னோம். அதனால் யுத்தம் செய்ய வேண்டிய நிர்பந்தம் வந்தது. அந்த நிர்பந்தத்தினுடைய அடிப்படையில் தான் இந்த யுத்தம், எல்லா யுத்தமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புரிஞ்சாங்க. சரி, ஹைர். அந்த யுத்த களத்திலும் கூட அவங்க செஞ்ச சில யுத்தங்கள் அவங்க கலந்து கொண்டாங்க, சில யுத்தங்கள் அவங்க கலந்து கொள்ளையில சஹாபிகளை தலைமையேற்று நீங்க போய் நடத்திட்டு வாங்கன்னு அனுப்பி வச்சாங்க. அப்படி அனுப்பும் பொழுதெல்லாம் அவங்க சொன்ன போதனைகளை இன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளும் வல்லரசுகளாக கருதக்கூடியவைகள்லாம் படிக்கணும். சும்மா பேர்ல வல்லரசுன்னு உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க, அவ்வளவு ஷைத்தான் தனம். உலகம் முழுவதையும் தன்னுடைய கைக்குள்ளே கொண்டு வந்து விட வேண்டும் என்று வேர்ல்ட் போலீஸ், உலகத்தினுடைய காவலனே நான் தான் என்று இன்றைக்கு அமெரிக்கா சொல்லிட்டு இருக்குது. அதுக்கும் அங்க ஒரு நீதிக்கு நேர்மைக்கும் தொடர்பு கிடையாது. அப்படி பார்த்தா தொடர்பே இல்லை.
இன்னைக்கு உலகத்தினுடைய முதல் டெரரிஸ்டே அவங்க தான். எல்லா நாடுகளுக்குள்ளேயும் மூக்கப்பை நுழைக்கிறது. இஸ்லாமிய நாடுகள் எங்க இருக்கிறதோ அங்கு, அல்லது வளர்ந்து வரக்கூடிய நாடுகள் எது இருக்கிறதோ அங்கெல்லாம் மூக்கை நுழைத்து அவர்களை அடக்குவது, பொருளாதாரத்தை சிதைப்பது, உணவு தடைகளை ஏற்படுத்துவது, மருந்து தடைகளை ஏற்படுத்துவது என்று அட்டூழியங்களை உலகத்துல முதலாவது தீவிரவாதிகளாக இருப்பது அமெரிக்க அரசு தான். அதுல சந்தேகம் ஒண்ணு கிடையாது. நம்ம சொல்றதுக்கு ஒன்றும் அச்சம் இல்லை. அருமையான பெருமக்களே, ஆனால் இன்னைக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைக்கு அந்த யுத்த கட்டத்தில் அவர்கள் சொன்னது என்ன தெரியுமா? நீங்கள் அடுத்த நாட்டுக்குள் அடுத்த ஊர்களுக்குள்ளே நுழைகிறீர்களா, வயோதிகர்களை கண்டா விட்டு விடுங்கள், ஒன்றும் செய்யக்கூடாது. பெண்களை கொலை செய்யாதீர்கள், குழந்தைகளை கொலை செய்யாதீர்கள், நோயாளிகளை கொலை செய்யாதீர்கள். புறமுதுகு காட்டி ஓடுகிறார்களா விட்டு விடுங்கள், துரத்தி துரத்தி அடிக்காதீங்க. புறம் விட்டுட்டு ஓடிட்டாங்க இல்லையா, விட்டுருங்க. மத ஆலயங்களுக்குள் நுழைந்திருக்கிறார்களா, அவர்களை விட்டு விடுங்கள். உங்களுக்கு உள்ள நுழைஞ்சு போய் போக திட்டக்கூடாது, வெட்டக்கூடாது. மத ஆலயங்கள் எந்த ஆலயங்களாக இருந்தாலும் சரி, அவைகளை தீக்கிரையாக்காதீர்கள். கனி தரக்கூடிய நிழல் தரக்கூடிய மரங்களை வெட்டாதீர்கள். எவ்வளவு போதனைகள், எவ்வளவு போதனை செஞ்சிருக்கிறாங்க. அவங்க செஞ்ச போதனைகள்லாம் இது ஒரு பகுதி. இதுதான் இஸ்லாம். சில முஸ்லிம்கள் தவறு செய்கிறார்கள் என்பதற்காக இஸ்லாமே தப்பானது அல்ல. எந்த மதத்துல யார் தான் தவறு செய்யல? எல்லா மதத்திலையும் எல்லாரும் தவறு செய்ய தான் செய்யலாம். தவறு செய்யக்கூடியவங்க இருக்கிறாங்க, நல்லவங்களும் இருக்கிறாங்க. அதற்காக மதம் என்ன செய்ய, ஒரு மதத்தை சார்ந்திருப்பதின் காரணத்தினால் அந்த மதமே குற்றம் உள்ளதாக ஆகிட முடியாது. ஆகிட முடியுமா அது? எனவே இஸ்லாம் என்பது சாந்தியையும் அமைதியையும், இந்த உலகத்துல சாந்தி அமைதியை தரக்கூடிய ஒரே மார்க்கம் இஸ்லாம் தான். இஸ்லாத்தினால் மட்டும்தான் தர முடியும். அதான் உண்மையும் சத்தியமும். அது வளர்ந்து வருகிறது என்பதை பார்த்து தான் பல பேருக்கு என்ன வயிறு எரிச்சலில இஸ்லாமியத்தை எப்படி அழிப்பது என்று அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். நூர் அல்லாஹ், அல்லாவினுடைய நூறாகிய அங்க ஸல்லல்லாஹு காலத்துல ரசூலுல்லாஹ் இப்ப இஸ்லாத்தை அழிப்பதற்கு அவர்கள் என்ன செய்றாங்க? யுரீதூன யுத்ஃபியூ நூரல்லாஹி பிஅஃவாஹிஹிம், தங்களுடைய வாயினால் இந்த நூரை ஊதி அழித்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். வல்லாஹு முத்திம்மு நூரிஹி, அந்த நூரை அல்லாஹ் பூரணப்படுத்துவானுங்கிறான் அல்லாஹ். அதெல்லாம் அணைக்க முடியாது. ஊதி அணைச்சிடலாமா? அவ்வளவு லேசான ஜோதியா இது? அணைக்க முடியாத ஒரு அற்புதமான ஜோதி இஸ்லாம் என்கிறான் அல்லாஹ். எனவே ஒருபோதும் அதை அணைக்க முடியவே முடியாது என்று அல்லாஹ் அறுதியிட்டு உறுதி கூறுகிறான். அப்படிப்பட்ட மார்க்கம் இது. எத்தனையோ என்ன வாயால ஊதி உணைக்கிறேன்னா ஊதுறதா? வாயால என்னென்ன பேசணுமோ இஸ்லாத்தை பத்தி அது அப்படியே அவங்க அப்படியே இஸ்லாமிய தீவிரவாதிகள் பேசுறது எழுதுறது இதுதான். ஆனா அதெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. இஸ்லாம் வளர்ந்துதான் தீரும். அருமையான பெருமக்களை, அதே சமயத்தில் இஸ்லாமியத்தினுடைய பெயரில் இருந்து கொண்டு சிலர் என்ன செய்யறாங்க, சில அட்டூழியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை ஒருபோதும் இஸ்லாம் வரவேற்காது. இதுதான் இஸ்லாம். இஸ்லாம் எப்படி கடுமையாக இருக்கிறது, சட்டம் கடுமையானது என்றெல்லாம் சொல்லி சில நடைமுறைக்கு ஒவ்வாத காரியங்களை எல்லாம் இஸ்லாத்தின் பேரால் சில பேர் என்ன செஞ்சுட்டு இருக்கிறாங்க, செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இல்லைன்னு சொல்ல முடியாது, சில மக்கள் செய்யறாங்க. அதெல்லாம் அநியாயம். அதை இஸ்லாம் ஒருபோதும் வரவேற்கவில்லை. இஸ்லாம் நளினத்தை தான் வரவேற்கிறது. எந்த அளவிற்குன்னு சொன்னா, ஒருத்தனுக்கு நீ அட்வைஸ் பண்றா, ஒரு மனிதனுக்கு ஒரு பொதுக்கூட்டத்தில் நம்ம பொதுவாக சொல்றோம், எத்தனை அட்வைஸ் பண்ணா அது பிரச்சனை இல்லை. தனிப்பட்ட நபருக்கு நீ என்ன செய்யற, அட்வைஸ் பண்றா. அட்வைஸ் எப்படி பண்றான்னு கேட்டா, எல்லாரும் இருக்கக்கூடிய மத்தியில ஒருத்தனை மட்டும் கூப்பிட்டு நீ இப்படி நடக்கக்கூடாது, இப்படி நட என்று சொல்லாதேங்குது மார்க்கம். அவனை மட்டும் தனியா கூப்பிட்டு என்ன செய்யறா, எல்லாருக்கும் மத்தியில வைத்து ஒருத்தனுக்கு தனியாக நீ உபதேசிக்காத, நீ அப்படி நடக்கணும், அது நீ அப்படி செய்தால் நீ உபதேசித்தவனாக ஆகவே மாட்டாய், அவனை கேவலப்படுத்தியவனாக ஆகுவாய் என்று மார்க்கம் சொல்லுது. ஒரு மனிதனுடைய இரத்தத்தையும் ஒரு மனிதனுடைய மானத்தையும் ஒரு மனிதனுடைய பொருளையும் பாதுகாப்பது ஒவ்வொருவரின் மீதும் கடமை என்று சொன்னார்கள் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அலா, அறிந்து கொள்ளுங்கள், உங்கள் மீது இரத்தம் ஓட்டுவது என்பது ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தவர்களுடைய பொருளை அபகரிப்பது, சிதைப்பது என்பது ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தவர்களை பற்றி குறை பேசி மானபங்கப்படுத்துவது உங்கள் மீது ஹராமாக்கப்பட்டிருக்கிறது என்று தங்களினுடைய விசேஷமான உரையாகிய ஹஜ்ஜத்துல் விதாவிலே கண்மணியாம் பொன்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்றாங்க, உரையாற்றுறாங்க. அப்படி இருக்கும் பொழுது எப்படி இது வந்து தீவிரவாதத்தை இஸ்லாம் அங்கீகரிக்கும்? தீவிரவாதத்தை தூண்டுறது யாரு? அநியாயமான குற்றச்சாட்டுகளை மக்களுக்கு மத்தியில ஈராக்கை போய் அமெரிக்கா தாக்கியது, அங்கே அணுசக்தி இருக்கிறது என்று இருந்ததா? இருக்கா? இன்னைக்கு இல்லைன்னு அறிவிக்குது. நீங்க எதற்காக உள்ள போனீங்க? அணுசக்தி இருக்கிறது என்று இல்லையே. அப்ப நடந்த குற்றங்கள் எல்லாம், இந்த நடந்த தாக்குதல் எல்லாம், இதற்கெல்லாம் இன்னைக்கு யார் பொறுப்பு? யாரும் பொறுப்பேற்க முடியாது. எல்லாரும் அமெரிக்காவினுடைய தயவை நாடி இருப்பது போன்ற ஒரு சூழ்நிலை உருவாகிவிட்டது. அது விரைவில் மாறும். அது நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் அது விரைவில் மாறும். வரலாறு அப்படித்தான் இருக்கிறது. குரானும் அதைத்தான் சொல்லி காட்டுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஹைர் அருமையானவர்களே, ஆக இந்த அடிப்படையில் தான் யுத்தங்கள் என்ன செய்து, நம்முடைய இஸ்லாமியத்தில் நடத்தப்பட்ட யுத்தங்கள் அனைத்துமே இஸ்லாத்தின் மீது திணிக்கப்பட்டது தான். நிம்மதியாக இருக்க விடலை. ஒரு பூனை இருக்கு, இந்த ரூமுக்குள்ள ஒரு பூனையை அடைச்சி போட்டு நீங்க திறத்துங்களேன், ஒரு துரத்தி பாருங்க, அது ஓடும். இங்கேருந்து அங்கே ஓடும், அங்கேருந்து இங்கே ஓடும், இங்கேருந்து அங்கே ஓடும். நீங்க விட திரும்ப திரும்ப துரத்திக்கிட்டே இருக்கிறீங்க, அது ஓடிக்கிட்டே இருக்கும். கடைசியில் அது வெளியே போவதற்கு வழி இல்லை என்ற ஒரு நிலை வரும் பொழுது அந்த பூனை என்ன செய்யும்? மூஞ்சில பாயும். அது புலியை விட வேகமாக இருக்கும். அந்த சமயம் நிர்பந்தம், அது மூஞ்சில பாய ஆரம்பிச்சிடும். இனி தெரியுது, இனி இதுக்கு மேல நம்ம சும்மா இருக்க முடியாது, தாக்கித்தான் ஆக வேண்டும் என்று பூனை பாய ஆரம்பிக்கும். நேர் முகத்துக்கு நேர பாயும். பூனையும் கூட, பூனை புலியா மாறிடும். அந்த மாதிரி ஒரு சூழல் தான் அன்றைய காலத்தில் முஸ்லிம்களுக்கு ஏற்பட்டது. பல காலங்களிலும் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது.
ஆக பத்ர் களத்திற்கு செல்ல வேண்டிய நிலை இப்படித்தான் ஏற்பட்டது. அடுத்த நாள் காலையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாளைக்கு முன்பாகவே பாளையம் இறங்கிய போது அந்த இடத்தை பார்வையிடுறதுக்கு வர்றாங்க. பத்ர் களத்தை பார்வையிட அப்படி வரும்பொழுது கையில் அசாவும் இருக்கு. அவங்க ஒரு இடத்துல கோடை கீச்சுறாங்க. இப்படி கோடை கீச்சு சொல்றாங்க, ஹாதா மக்தலு அபி ஜஹல், என்னுடைய தோழர்களே, நாளை நடைபெறக்கூடிய, நாளைக்கு யுத்தம் நடக்கும், அந்த யுத்தத்திலே இந்த இடத்தில் தான் அபூ ஜஹில் கொல்லப்படுவான். இந்த இடத்தை பிளேஸ் சொல்றாங்க. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், இன்னல்லாஹ இன்தஹு இல்மு ஸாஅ வ யுனஸ்ஸில் கைஸ் வ யஅலமு மா ஃபில் அர்ஹாம் வ மா தத்ரி நஃப்சுன் பி ஐ அர்லின் தமூத்ங்கிற இதுல சொல்லும் பொழுது ஒரு மனிதன் எந்த இடத்திலே மௌத்தாகுவான் என்பதை யாரும் அறிய முடியாதுங்கிறான். எந்த இடத்தை பி ஐ அர்லின் தமூத், எந்த பூமியில எந்த மனிதன் மரணிப்பான் என்பதை யாரும் அறிய முடியாதுங்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. இது எல்லாருக்கும் உள்ளதா? இங்க நம்ம விளங்கிக்கிடணும். அப்ப குர்ஆன் இப்படி சொல்லுது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாளை நடக்கக்கூடிய இந்த யுத்தத்துல அவன் நாளைக்கு மௌத்தா போவாங்கறேன்னு சொல்றாங்க, எங்கன மௌத்தா போவாங்கறேன்னு சொல்றாங்க. அபூ ஜஹல் ஹாதா மக்தல் அபி ஜஹல், ஹாதா மக்தல் ஷைபா, ஹாதா மக்தல் உமையா என்று அந்த இடத்துல அப்படியே சுட்டி போட்டு வர்றாங்க. ஹதீதுல சஹாபிகள் அறிவிக்கிறாங்க, அந்த ஹதீத் அறிவிக்கிறாங்க, நாங்க மறுநாள் போய் பார்த்தோம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இடத்திலிருந்து ஒரு இன்ச்சு கூட அகன்று கிடக்கல, அங்க அங்கன விழுந்து கிடக்கிறான். அந்த எதிரிகள் அந்த எந்த இடத்திலே விழுந்து கிடந்தார்கள் என்பதை நாங்கள் கண்கூடாக பார்த்தோம் என்கிறார்கள் சஹாபிகள் சொல்றாங்க. அந்த இடத்தை விட்டு கொஞ்சம் கூட அப்படி இங்கே இருக்குதுன்னா அங்கனுக்கெல்லாம் இல்லை, அங்கனதான் எல்லாம் அங்கனங்கன தானே, அப்படிலாம் கிடையாது, அந்த இடத்திலேயே அவன் கடந்தான் என்பதை நாங்கள் பார்த்து ஆச்சரியப்பட்டோம். அந்த இடத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட இடத்திலேயே அவனுடைய உயிரெல்லாம் போயிருக்கு. இது ஒரு நாளைக்கு முன்னாலே வந்து எல்லாம் பார்த்து முடிச்சிட்டாங்க. பார்த்து முடிச்சதுக்கு பிறகு இவங்க எல்லாம் அங்கே ஆர்ப்பாட்டம், ஆட்டம் பாட்டம், பெண்களும் வந்திருக்கிறாங்க கூத்து போடுறதுக்கு. அங்கே அது அவங்களுடைய நடைமுறையில் உள்ளது. அவங்கள உசுப்பேத்தி விடுறது, உணர்வுகளை தூண்டி விடுவது, உணர்ச்சி பெருக்காக ஆக்குவது, அதெல்லாம் அங்கே நடக்குது. இங்கே எல்லாமே இறை தியானத்திலே உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுஜூதிலே இருந்து பிரார்த்தனை புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இது நடந்து கொண்டு அந்த இரவு முழுவதும் இப்படியே கழிந்தது. மறுநாள் யுத்தத்திற்காக தயாராகுவதற்கு முன்பாக சில பிரச்சனைகள் நடக்குது. காலையிலேயே அதிகாலையிலேயே சில பிரச்சனை. அந்த யுத்தத்திற்கு எதிர்த்தரப்பிலே தலைமை தாங்கி வந்தது யார் என்றால் வலீது. வலீது தான் தலைமை தாங்கி வந்திருக்கிறார். வலீது இடத்துல சில பேர் வர்றாங்க, சில எதிரிகள், மற்ற அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய அவங்களுடைய ஆட்கள் குறைஷிகள் வந்து சொல்றாங்க, என்ன ஒரு பெரிய தப்பு செஞ்சிட்டோம், என்ன அப்படின்னு கேட்கிறார். யுத்தம் நடத்தி சாவணுங்கிறதுலாம் இல்லை, யுத்தம் இல்லாமலேயே சாவுற நிலைமைக்கு நம்ம வந்தாச்சு இப்போ. என்ன அப்படின்னு, கொண்டு வந்த தண்ணிலாம் முடிஞ்சு போச்சு. இவங்க எல்லாம் கொண்டு வந்திருக்கிறாங்க, தண்ணி கொண்டு வரல. தண்ணி இருக்கக்கூடிய துறைகள் எல்லாம் முஸ்லீம்கள் கைப்பற்றி வச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே அந்த சஹாபி சொன்னாங்க இல்லையா, ஆக தண்ணீர் இருக்கக்கூடிய பகுதிகள் அத்தனை முஸ்லீம்கள் இடத்துல இருக்கு. இப்ப தண்ணி தாகத்துல நம்ம மக்கள்லாம் தவண்டு போயிருக்கிறாங்க. எப்படி யுத்த களத்துல போய் நிக்கிறது? வெயில் கொளுத்துது. பாலைவன வெயில் எப்படி இருக்கும்?
நாங்க யுத்தம் நடத்தி சாவணுங்கிறதுல சும்மா செத்து போயிடும் போல இருக்குது, தாகத்திலேயே செத்து போடும். இந்த தாகத்தோடு நாங்க யுத்தம் நடத்த முடியுமா? இப்படி இருக்கிறதே என்று எங்களுக்கு, நான் என்னப்பா செய்ய, நீங்க தானே எங்க தளபதி, நாங்க வேற யார்கிட்ட போய் முறையிடணும், என்ன செய்யணும், எங்களுக்கு எப்படியா தண்ணி வேணும். அப்ப வலியது கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு சொன்னாரு, வழி இருக்கு, தண்ணி கிடைக்கிறதுக்கு வழி இருக்கு. என்ன வழி அப்படின்ட்டு. வழியை நான் சொல்லுவேன், அதை பத்தி ஒண்ணுமே இல்லை. ஆனா என்ன நீங்க பேயன் கிறுக்கன் கிறுக்குத்தனமா பேசுறான், மூளை குழம்பிட்டு அப்படிலாம் என்ன பேசக்கூடாது. அவர் சொன்னார், நாங்கள் இவ்வளோ பொறுமையா இருக்கிறதுக்கு இயலாது. அந்த எதிரிகள் சொன்னாங்க, அவருடைய நண்பர்கள், வலீதுடைய நண்பர்கள் சொல்றாங்க, முஸ்லிம்களுடைய எதிரிகள், எங்களுக்கு இதெல்லாம் பொறுமையா இருக்க முடியாது, எங்களுக்கு தேவை தண்ணி, அதற்காக எந்த காரியத்தை நாங்கள் செய்வோம், எங்களுக்கு தண்ணி கிடைக்கிறதுக்கு என்ன வழி அது சொல்லுங்க. சொல்றத பிரச்சனை இல்லை, சொல்றதுக்கு யோசனையா இருக்கு, எப்படி நீங்க எடுத்துக்கொள்வீங்களோ அப்படின்ட்டு. இந்த கதையெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை வழியை, நீங்க தளபதி, எங்களுக்கு தண்ணி கிடைப்பதற்கான வழியை நீங்க சொல்லுங்க என்று சொன்னதும், அப்படியா, ஒரே ஒரு வழிதான், பரவாயில்லையா, பரவாயில்ல, எந்த வழியா இருந்தாலும் சொல்லுங்க, நேரா போங்க முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட போய் எங்களுக்கு தண்ணி வேணும்னு கேளுங்க, தருவாங்க அப்படின்ட்டு. இப்போ அவன் கேட்டான், உங்களுக்கு கிறுக்கா பிடிச்சிருக்குது, நான் அதை தானே சொன்னேன், என்ன கிறுக்கு பிடிச்சுன்னா சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறேன்ல, உங்களுக்கு தண்ணி வேணும் என்றால் அது நாம அவரை கொல்றதுக்கு தான் வந்திருக்கிறோம், அவருடைய மார்க்கத்தை இதை மண்ணோடு மண்ணாக வேரடி மண்ணாக புதைத்து விட வேண்டும் என்பதற்காக கிளந்து வந்திருக்கிறோம். இந்த மண்ணிலே யாரையும் இருக்கக்கூடாது, மதீனாவை நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்று நாம் வந்திருக்கிறோம். நீங்க என்ன அவர்கிட்டயே போய் யாரை அழிக்க வந்திருக்கிறோமோ அவங்ககிட்ட போய் தண்ணி கேட்டா அது எப்படி? அது அப்படி, அது அப்படித்தான். உங்களுக்கு தண்ணி வேணும்னா அவர்கிட்ட போங்க, வேற என்ன ஏசுறது கேசலாம் உங்களுக்கு தேவையா போங்க, இல்லைன்னா விடுங்க. அதுக்குண்டான வழி என்னன்னு என்கிட்ட கேட்டீங்க, என்ன தளபதின்னு சொன்னீங்க, என்ன தளபதி தான், வழியை கேட்டு வந்தீங்க, வழியை நான் சொல்லிட்டேன், இதுதான் வழி, உங்களுக்கு தண்ணீர் வேண்டும் என்றால் அவரிடம் செல்லுங்க. அப்படின்னா எவ்வளவு நம்பிக்கை இருக்குன்னு நீங்க பாருங்க. ஒரு நாடு இன்னொரு நாட்டோட சண்டை பிடிக்குது, ஒரு நாட்டுக்குன்னு ஒரு நாட்டுக்கும் சண்டை நடக்குது. அந்த நாட்டுக்காரன் ஒரு நாட்டுக்கார போய் எனக்கு தண்ணி தான் கேட்பானா? எனக்கு ஒன்று நான் உஷாராய்க்கணும், உன்னை அழிக்க வந்திருக்கிறேன், உன்னை கொல்ல போறேன், எனக்கு தண்ணி தாகமாக இருக்கு, அதை நல்லா குடிச்சிட்டு உன்னை கொல்லுவேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? இப்படி சொன்னா எங்க நடக்குமா? இது நீ எங்கேயாவது உலகத்துல இருக்குதா? ஆனால் வழி இது சொல்லி கொடுக்கிறார், உங்களுக்கு தண்ணீர் வேணுமெனா கொடுங்க, அவர்கிட்ட போங்க. கருத்துல உனக்கு